Hi friends, welcome to Kumari R.S family. இன்றைக்கி காலையில் நம்மளுடைய vlog பார்க்கலாம். காலையிலேருந்து நம்ம சாயங்காலம் வரைக்கும் நம்மளுடைய vlog பார்க்கலாம். அதாவது காலையில் கிச்சன் கவுண்டர் டாப் வந்து இப்படி தான் இருக்குது. நைட்லேயே க்ளீன் பண்ணி வச்சதுனால நல்லா நீட்டாக இருக்குது. அடுத்து இந்த பக்கமும் கவுண்டர் டாப் எல்லாமே இப்படி தான் இருக்குது. இனிமேல் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, இன்றைக்கி காலையில் டிஃபன் செய்யலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இன்றைக்கி வந்து இது Saturday vlog தான். இன்றைக்கி வந்து நாளைக்கு பசங்களுக்கு டெஸ்ட் இருக்குது, அதாவது ஹிந்தி டெஸ்ட் இருக்குது. அதனால் இன்றைக்கி அவங்க வந்து ஸ்கூலுக்கு போகலை. இனிமேல் இன்றைக்கி டெஸ்ட்டுக்கு உள்ளது எல்லாமே படிக்கணும். ஹிந்தி அப்படின்றதுனால அவங்க இருந்தாச்சு. இனிமேல் வந்து மண்டே தான் ஸ்கூலுக்கு போவாங்க. அதனால் இன்றைக்கி காலையில் கொஞ்சம் எந்திரிச்சது லேட்டு தான். இனிமேல் தான் நான் காலையில் உள்ள வேலைகளை செய்ய போகிறேன். நம்ம பார்க்கலாம், ஒவ்வொரு வேலையாக நம்ம செய்கிறத பார்க்கலாம். இதில் வந்து வெங்காயமும் பச்சை மிளகாவும் நறுக்கி வச்சு வச்சுருக்கேன். மறுபடியும் உருளைக்கிழங்கு வந்து இதில் வந்து வேக வச்சு வச்சுருக்கிறேன். இன்றைக்கி என்ன டிஃபன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி வந்து டிஃபன் வந்து பூரி போட்டுடலாம் அப்படின்ட்டு அந்த மாவும் கொஞ்சம் விரசி கொஞ்சம் வந்து போட்டு வச்சு வச்சுருக்கிறேன். இனிமேல் இதை என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, கொஞ்சம் போட்டு எடுத்துட்டு இந்த உருளைக்கிழங்கு கொஞ்சம் வேகட்டும். வெந்தோடனே உருளைக்கிழங்கு வெந்தோடனே நம்ம குருமா வச்சிடலாம். உருளைக்கிழங்கு வெந்துடுச்சு. இனிமேல் நம்ம ஆமாம் நல்லா வெந்துடுச்சு. லேசாக அமுக்கி பார்த்தாலே இந்த பிளந்து வந்துட்டா. இனிமேல் இது வெந்துடுச்சு. இதை நம்ம எடுத்துட்டு இந்த சட்டியிலேயே வச்சு நம்ம இது பண்ணிடலாம். பூரியை போட்டு எடுத்துடலாம். ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு பசங்களுக்கும் பூரி சுட்டு கொடுத்து. நேற்றே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, மம்மி கொஞ்சம் பூரி சுட்டு தருவீங்களா அப்படின்ட்டு. நல்லா வந்துடுச்சு. அதை தண்ணி பிடிச்சி வச்சிருவோம். அதுக்கான இந்த இது நல்லா ஆறிடும். அது பிறகு அந்த உருளைக்கிழங்கு இந்த சூடெல்லாம் தணிஞ்சிருமா. ரெண்டு நேரம் தண்ணி ஊற்றி நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அழகாக இது நீரும். அதுக்கப்புறம் உரித்து எடுத்துடலாம். இந்த பக்கம் அதுக்கான நம்ம வந்து பூரியை போட்டு எடுத்துடலாம். நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். காலையில் டிஃபனை நம்ம போட்டு அவங்களுக்கு கொடுத்துட்டு அப்புறம் உடனே இதை போட்டுக்கிட்டு இருக்கும்போது என்ன சமையல் வேலையை நம்ம பார்த்துடலாம். ஏன்னா அவங்க அப்பாவுக்கு கொஞ்சம் காலில் அடிபட்டுருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால, அதனால் அவங்கள hospital கூட்டிகிட்டு போனோம். நான் தான் போவேன் கூட்டிகிட்டு. அதனால் அவங்கள நான் கூட்டிகிட்டு போகிறதுக்கு முந்தி சோறெல்லாம் பொங்கி எடுத்து வைக்கணும். நீ பசங்க வேறு வீட்டில் இருப்பாங்களா, அதனால் சோறு பொங்கி மீன் வந்து ஒரு அக்காக்கிட்ட சொல்லியிருக்கேன். மீன்கார அக்காக்கிட்ட அவங்க கொண்டுட்டு வந்து வீட்டில் கொண்டு தருவாங்க. தந்தாங்க அப்படின்னா என்ன மீன் அப்படின்னு தெரில, நான் ஏதாவது ஒரு மீன் கொண்டு வாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கேன். இந்த மீன் தான் அப்படின்லாம் சொல்லலை, அவங்க வந்து பார்த்து தான் கொண்டு வருவாங்க, நல்ல மீன் பார்த்து. சரி கொண்டுட்டு வரட்டும், நம்ம அடுத்தர காலையில் நான் இந்த வேலையெல்லாம் முடிச்சிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இந்த பக்கம் வந்து பூரி வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த சைடில் வந்து குருமா வந்து வச்சாச்சு. அதாவது பூரி மசாலான்னு சொல்லி சொல்லலாம், அது வச்சாச்சு.
பூரி வந்து சுட்டுட்டேன். மறுபடியும் இதில் வந்து ஒரு பூரி என்ன இருக்குது, அதையும் போட்டு எடுக்கணும். கொஞ்சம் குருமாவும் இருக்குது, அந்த பூரி மசாலாவும் இருக்குது. அப்புறம் பூரி சுட்டு எடுத்தோடனே அந்தால கொஞ்சம் டீ போட்டுருவோம் அப்படின்ட்டு டீ போட்டேன். டீ போட்டு முடிக்க இவங்கள பார்க்குறதுக்கு ஒரு அண்ணன் வந்தாங்க. அந்தால சரி என்ன அவங்களுக்கும் ஒரு கப் டீ கொடுத்துடலாம் அப்படின்னு அதையும் அடுப்பில் வச்சாச்சு. நான் அதை கொடுக்கணும். மறுபடியும் பூரி கொஞ்சம் இருக்குது, இன்னும் கொஞ்சம் பூரி போட வேண்டியது இருக்குது. மறுபடியும் சாதத்துக்கு தண்ணி ஊற்றி வச்சு அரிசியும் போட்டுட்டேன். ஏன்னா அது கொதிச்சிருமா, கொதிச்சுட்டே இருக்கும். அதுக்கான அந்த அக்கா மீன் கொண்டு வந்தாங்கன்னா அந்தால மீனை கழுவி அந்தால அதையும் ஒரு குழம்பு வச்சிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். கொஞ்சம் வந்து முள்ளும் தலையும் வந்து அந்த அக்கா கொண்டு வந்தாங்க. நான் சொன்னேன்ல மீன்கார அக்கா கொண்டு வருவாங்க, வந்த பிறகு தான் வைக்கணும்னு சொன்னேன்ல. அவங்க கொஞ்சம் முள்ளும் தலையும் மறுபடியும் கொஞ்சம் துண்டும் இருக்குது. அந்த துண்டை கொஞ்சம் பொரிக்கணும். மறுபடியும் இதை வந்து குழம்பு வைக்கணும். தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டேன். அதுக்கு பிறகு தான் ஞாபகம் வந்துச்சு. இந்தா இருக்குது பார்த்தீங்களா, இப்படி இதுதான் முள்ளும் தலையும் சொல்கிறது. எனவே இதில் தூள்லாம் போட்டு கலக்கி எடுத்து புளி ஊற்றி நம்ம வைக்க வேண்டியதுதான். குழம்பு காயட்டும். அதுக்கான மீனுக்கும் மசாலா தடவி வச்சுட்டோம் அப்படின்னா மீனும் பொரிச்சு வச்சு சாப்பாடு கொடுத்துடலாம் பசங்களுக்கு. இப்போ இதில் வந்து மீன் குழம்பு வந்து வச்சாச்சு. அதாவது குழம்பு வந்து ரொம்பவும் இந்த வத்தல் தூள் வந்து நல்லா உரைப்பாக இருக்குது, ஆனால் கலர் தான் வரல. குழம்பு வச்சாச்சா, அது கொஞ்சம் எண்ணெயாக மிதந்துருக்குது, அது இருக்குது. அப்படியே மசாலா வந்து தடவி மீன் பொரிக்கிறதுக்கு வந்து வச்சுருந்தேன். இந்தா இருக்குது மீன் பொரிக்கிறதுக்கு அடுப்பில் போட்டுட்டேன். அதை கொஞ்சம் பொரிச்ச உடனே அதில் எல்லாருக்கும் சாப்பாடை கொடுத்துடலாம். இப்படி தான் இருக்குது. மறுபடியும் வந்து என்ன இந்த பாத்திரம் இதெல்லாம் கழுவணும். பாத்திரம்னா புளி கரைச்ச பாத்திரமும் இவ்வளோ தான் இருக்குது. இதை கழுவி வைக்கணும். இன்னும் சாப்பாடு பிளேட்லாம் வந்துடும், கழுவி வைக்கணும். சாதம் வந்து வடிச்சுட்டே வடித்து அதுவும் தான் இதில் தான் இருக்குது. ஏன்னா மதியானம் சாப்பிட்டுக்கிட்டு அதுக்கு பிறகு பார்க்கணும். துணிலாம் துவைக்கணும். மாவு கொஞ்சம் அரைக்கணும்னு நினச்சேன். கொஞ்சம் ஆப்பத்துக்காவது போடணும்னு வச்சுருக்கேன். கொஞ்சம் போட்டு ஆட்டி ஆப்பமாவது சுட்டு காலையில் கொடுக்கணும் பசங்களுக்கு. மாதிரி பூரி வந்து அதில் கொஞ்சம் இருக்குது. பூரியும் கிழங்கும் அதில் இருக்குது. இப்படி தான் இருக்குது. நாங்கள் தோட்டத்துக்கு போனோமா, கொஞ்சம் கருவேப்பிலை வேணான்னு கருவேப்பிலை பறிச்சுட்டு வந்தேன். மறுபடி மாங்காவும் அங்கே கிடந்தது, அதையும் பறிச்சுட்டு வந்தாச்சு. மறுபடியும் மதியானம் லஞ்ச்லாம் சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டுட்டு குழம்புலாம் இதில் தான் இருக்குது. இன்னும் எல்லாத்தையும் எடுத்து வைக்கணும். மீன் பொரிச்ச மீன் இதில் இருக்குது, குழம்பு இதில் இருக்குது. இனிமேல் எல்லாத்தையும் எடுத்து வைக்கணும். நான் அவங்களுக்கு வந்து கால் கட்டணும். நான் அந்த ஆஸ்பத்திரிக்கு போனேன்னா அதை காமிக்கேன். கால் கட்டிட்டு அதுக்கு பிறகு பார்க்கலாம். அதுக்கு பிறகு பார்ப்போம். நாங்கள் அவங்களுக்கு காலில் வந்து ஒரு அடிபட்டுட்டு அப்படின்னு சொல்லி சொன்னேன்ல, அவங்க கீழே விழுந்துட்டாங்க. அந்தால ஹாஸ்பிட்டலுக்கு வந்தோம். இது வந்து ராஜ் சித்த வைத்தியசாலை, அந்த ஹாஸ்பிட்டல் தான் இதுதான் இது. அப்புறவு இந்த பக்கம் ஒரு ரூம் இருந்ததில்ல, அதில் தான் அவங்களுக்கு கொஞ்சம் கெட்ட ஊற்றுருந்து. ஏற்கனவே நாங்கள் ஒரு நாள் போய் கட்டிட்டோம். அன்னைக்கு 3 நாள் ஆயிடுச்சு. அதனால் அடுத்த கட்டு கட்ட சொன்னாங்க. அந்தால வந்தோம். கொஞ்சம் வலி பரவாயில்ல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனாலும் நல்லா முட்டுலாம் கொஞ்சம் நீர் போட்டிருந்து அப்படியே இருந்துச்சு.
கொஞ்சம் பரவாயில்ல. ஆனால் சவ்வு விட்டுட்டு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் சரி, அவங்களால நடக்கவே முடியலை சுத்தமாக. அதனால் சரி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்க கொஞ்சம் இன்றைக்கி அவங்கள அந்தால கொஞ்சம் வெந்நி போட்டு மேலே கழுவிருந்து அதில் அவ்வளோ நீர் போட்டிருக்கு அப்படி இருந்துச்சு. அப்புறம் சரி என்ன நம்ம மருந்து வச்சு கட்டிடலாம் அப்படின்னு சொல்லி அந்தால சொன்னாங்க. சொல்லி அந்தால பேசிகிட்டு இருந்தாங்க. அதில் அது வந்து டாக்டர் தான். ஆனால் சித்த இது வந்து ராஜ் மருத்துவமனை. இது எங்கே இருக்குது அப்படின்னா திட்டுவிளை, தோரங்காடு அப்படின்னு சொல்லி சொல்லணும்னா அந்த ஊர் தான். அங்கே தான் இருக்குது. அந்த மெயின் ரோட்டில் தான் இருக்குது. நல்லா பார்ப்பாங்க. அங்கே தான் இருந்தாலும் நாங்கள் போய் கட்டிக்கிட்டு கால் வந்து கட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த இருக்குது பார்த்தீங்களா, அந்த கட்டு தான். இப்போ வந்து கொஞ்சம் வேற ஒரு மருந்து ஊற்றிருக்காங்க. மொதல் ஒரு எண்ணெய் ஊற்றினாங்க, இப்போ இது வேற ஒரு எண்ணெய் ஊற்றினாங்க. நான் அடுத்த கட்டுக்கு வர சொல்லியிருக்காங்க. அடுத்த கட்டு திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை வர சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன 2 நாள் கழித்து தான் பார்க்கணும். கட்டிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. துணி வந்து மிஷினில் போட்டிருந்தேன். அந்த துணி வந்து நல்லா துவைச்சி முடிஞ்சிடுச்சு. அதனால் சரி என்ன துணியை எடுத்துடலாம், எடுத்து காய போடணும். துணியை காய போட்டுட்டு அதுக்கு பிறகு கிச்சனில் கொஞ்சம் பாத்திரம்லாம் கிடக்கு, அதெல்லாம் கழுவணும். மறுபடியும் அவங்களுக்கு கொஞ்சோண்டு பாலில் பூடு போட்டு அவிச்சு கடைஞ்சி கொடுத்துடணும் அப்படின்ட்டு இருக்கேன். அவங்களுக்கு வந்து நல்லா வாயு இதாகவும் இருக்குது. மறுபடியும் இது மருந்து உள்ளே குடிக்கிறது இல்லை, ஃபுல்லுமே அவங்களுக்கு காலுக்கு ஊற்றுறது தானே, உள் மருந்து ஒன்றுமே கிடையாது. அது சித்த மருத்துவனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. மறுபடியும் சாப்பாடு நம்ம நல்லா நார்மலாக எப்பவும் போல் நல்லா சாப்பிடலாம். கொஞ்சம் சவ்வு விட்டுருக்கிறதுனால கொஞ்சம் நல்லா சூப்பு அப்படி ஐட்டங்கள் நல்லா வச்சு கொடுக்கலாம், அவ்வளோதான். மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் அதை கொடுக்கணும். மறுபடி பாத்திரத்தெல்லாம் கழுவணும். நாளைக்கு சண்டே, பசங்களுக்கு வேறு எக்ஸாம் வேறு இருக்குது. பார்க்கலாம். ஒரு வேளை என் தம்பியை கூட்டிகிட்டு போக சொல்லணும். அப்படி இல்லை அப்படின்னா நான் தான் கூட்டிகிட்டு போகணும். ஒரு காலேஜுக்கு கூட்டிகிட்டு போகணும். நம்ம பார்க்கலாம் அது எப்படின்னு. அவங்களுக்கு ஹிந்தி எக்ஸாம் இருக்குது, அதனால் அவங்க ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்காங்க. சரி இருக்கட்டும். நான் இனிமேல் என்னோடய வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கு பிறகு அவங்களுக்கு பிறகு சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு எடுத்துகிட்டு அதுக்கு பிறகு தான் பார்க்கணும். நம்மளுக்கு இந்த லைட்டு எரியுது, அந்த பக்கம் அங்கே லைட்டு எரியலை, ஆனால் கொஞ்சம் வெளிச்சம் தெரியுது. இப்படி தான் இருக்குது நம்ம வீடு. கார் வெளியில் தான் நிற்கி. நான் தான் பிள்ளைங்கள 3 பேர்த்தையும் ஸ்கூலில் கொண்டு விட்றதுக்கு நான் தான் போவேன். அதனால காரை வந்து வெளியிலே விட்டுட்டேன். வெளியில் தான் நிற்கிது. எனவே வந்து நாளைக்கும் வெளியில் நிற்கும். ஏன்னா அவங்க இப்போ உள்ளே இருந்ததுன்னா அவங்க எடுத்து கொஞ்சம் வெளியில் தருவாங்க எனக்கு. இப்போ அவங்க வந்து கால் நடக்க முடியாது. அப்போ சும்மா அவங்கள போட்டு நம்ம கஷ்டப்படுத்த வேண்டாங்கிறதுக்காக தான் இந்தா தான் நிற்கிது நம்ம கார்.
நிற்குதா? அதான் என்னமே சரி காரு அதில் நிற்கட்டுன்ட்டு நான் மாதிரி ஸ்கூலுக்கு போகும்போது அப்படியே எடுத்துகிட்டு போயிடுவேன், வந்து இதிலேயே விட்டுருவேன். அப்படி தான் இருக்குது. அதனால தான் அது நிற்கி. மறுபடியும் இது நம்ம ஸ்கூட்டி. இன்னைக்கு ஸ்கூட்டியில் தான் அவங்கள கூட்டிகிட்டு போயிருந்தேன். நல்லா இருக்குது. இதுதான் நம்ம வண்டி. இது எனக்கு இப்போ அவங்க இடையில எடுத்து தந்தாங்க அந்த வண்டி. மறுபடியும் தோட்டத்துக்கு சர்ச்சுக்கு போக அப்படி இப்படின்ட்டு சரி தேவைப்படுமேன்ட்டு அதனால எடுத்தோம். ஆனால் பரவாயில்ல, எடுத்ததுக்கு கொஞ்சம் வண்டி கொஞ்சம் ஓட்டிக்கிடுவேன் அப்படி இருக்குது. அது இவ்வளோ தான். இனிமேல் இந்த விளாக் இதோட முடிச்சுக்கிடுறேன். ஏன்னா இப்போ வீடியோ அப்லோட் பண்ணணும், டைம் ஆயிடுச்சு. அதனால் இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நான் கொஞ்சம் மாவுலாம் கொஞ்சம் அரைக்கணும்னு நினச்சேன். நான் ஒன்றுமே நனையவே போடலை, மைண்டு சரியில்லை, அதனால் போடலை. சரி என்ன நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு விட்டாச்சு. நாளைக்காவது கொஞ்சோண்டு ஆட்டி வச்சா தான் பசங்களுக்கு காலையில் ஏதாவது சுட்டு எடுத்து கொடுக்க முடியும். பார்க்கலாம். இவ்வளோ தான் இன்றைக்குள்ள விளாகு. என்ன வந்து நான் அவங்களுக்கு கொஞ்சம் சாப்பாடெலாம் கொடுத்துட்டு அந்த இருக்கிற படுக்க வேண்டியது. அவங்களுக்கு காய்ச்சல் வேறு வந்துடுச்சு. ஏன்னா அந்த அளவு போய் படுக்க வேண்டியது. கால் நல்லா வீக்கம் போட்டிருக்கா, அதனால் கொஞ்சம் வலி இருக்குது. சரி பார்க்கலாம். குணமாக 2-3 நாள் ஆகும், அப்புறம் நல்லா குணமாகும். சரி பார்க்கலாம். அவ்வளோதான். இந்த விளாக் இதோட முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends, bye.